தலைவரே, தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி விஜயின் அரசியல் வருகை குறித்து உங்களின் கருத்தை கூறவும்.
அரசியலுங்கிறது அரசியல், அதாவது அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாம். இந்திய குடிமகன் ஒவ்வொருக்கும் அந்த உரிமை இருக்குது. ஆனால் இந்த இந்திய நாட்டை, தமிழ்நாட்டை வழிநடத்தி செல்கிற தகுதி இருக்குதா, அதை தான் முதல்ல பார்க்கணும். அதுக்கு என்ன தகுதின்னு சொன்னால், சொந்த வாழ்க்கையில் அவன் ஒரு நல்லவனாக இருக்கணும். ஒரு குடியாரனாக இருக்கக்கூடாது, ஒரு பொம்பளை பொறுக்கியாக இருக்கக்கூடாது, ஒரு சூதாரவனாக இருக்கக்கூடாது, லஞ்சம் வாங்குறவனாக இருக்கக்கூடாது, கொலை பண்ணவனாக இருக்கக்கூடாது. இப்படி குற்றங்கள் செய்யாத ஒரு நல்ல தலைவராக இருந்தால் தான் நம்ம நாட்டை வழி நடத்த முடியும், நம் நாட்டு வல்லரசாகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆனால் இப்போ உள்ள அரசியல்வாதி 99% அந்த தகுதியில் இல்லை. ஆனால் விஜய் இப்போ புதுசாக வந்திருக்காரு, அவர் என்ன தகுதியில் இருக்கிறாருன்னு சொல்லி மக்களுக்கு தெரியும். மக்களுக்கு பிடிச்சா ஆதரிக்க போகிறாங்க. அதே நேரத்தில் இன்னொன்று சொல்ல வர்றேன், இப்போ நம்ம நாட்டில் நடக்கிறது ஜனநாயகம் கிடையாது, பணநாயகம். என்னத்தை தான் பிரச்சனை இருந்தாலும், 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த தேர்தல் சமயத்தில் கொடுக்குற 1000த்துக்கு தான் ஓட்டு விழுவதை தவிர, ரெண்டாவது வந்து வாக்கு சீட்டு முறையில் ஓட்டு போடுறதை இப்போ நிறுத்தினதுனால இந்த ஓட்டிங் மிஷினை வச்சு சீட்டிங் பண்ணி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. இதையெல்லாம் மிஞ்சி விஜய் ஜெயிக்கிறது சந்தேகம்தான்.
தலைவரே, பெரியாரை கொள்கை தலைவராக கொண்ட கட்சி திமுக. ஆனால் இந்த திமுக அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் சாதி சார்ந்த மாநாடுகளில் பங்கேற்பது எவ்வாறு உள்ளது? அவர்களின் கொள்கை தடுமாற்றம், இதன் காரணம் என்ன? வாக்கு அரசியலா? இல்லை அவர்கள் பாஜகவின் நிலைப்பாட்டை எடுக்க போகிறார்களா?
அதாவது பெரியாருடைய கொள்கை என்னென்னு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. பெரியார் வந்து கொள்கை வந்து ஜாதி கட்சி நடத்தலை பெரியார். பெரியார் அந்த ஜாதி இல்லை, இந்த ஜாதி இல்லை அப்படிலாம் சொல்லலை. கடவுள் இல்லைன்னு சொன்னார். அவர் அது என்ன சொன்னார்னா, கடவுள் இல்லைன்னு சொன்னால் அவர் கற்பனையாக அவர் ஒரு கடவுளை வணங்கினார். அவருக்கு அது அதனால் பயன் இல்லைங்கிறதுனால அவர் அதை வெறுத்து கடவுள் இல்லை அப்படின்னு சொன்னார். ஒட்டுமொத்தமாக உண்மையிலேயே வந்து கடவுள் இல்லைன்னு சொன்னால் அவர் ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருக்காரு, நான் மதம் மாறினா இஸ்லாத்துக்கு தான் மதம் மாற வேண்டும். ஏன் சொன்னார்னு சொன்னால், அவர் ஒரு இஸ்லாத்தில் உள்ள கடவுளை நம்புகிறாரு. அந்த மாதிரி அவர் முழுமையாக கடவுள் இல்லைன்னு சொல்லலை, கற்பனை மூட நம்பிக்கை அதுக்கு எதிராக தான் அவர் வந்து போர்க்கொடி தூக்குனார். மற்றபடி இந்த திமுக காரவங்க ஜாதிய கட்சியெல்லாம் போய் சந்திக்கிறாங்க, ஆதரிக்கிறாங்க, பேசுகிறாங்க. அவங்க வந்து நம்ம வந்து ஜாதின்னுலாம் பார்க்கக்கூடாது. நம்ம வந்து தமிழர்கள், அனைவரும் தமிழர்கள், அனைவரும் மனித ஜாதி. அந்த ஜாதி இந்த ஜாதி அவனை சந்திக்க மாட்டான் இவனை ஒரு தலைவருக்கு ஒரு கட்சிக்கு அது அழகு இல்லை. நம்ம ஜாதி மதம் பார்த்து கட்சி நடத்தினா அது அரசியல் கட்சியே கிடையாது, அது அசிங்கமான கட்சி. அதனால் யாரை வேணாலும் சந்திக்கலாம், யாரை வேணாலும் அரவணைக்கலாம், யார்கிட்ட வேணாலும் பேசலாம். சண்டை போடணும் அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை, சமாதானமாக இருக்கணுங்கிறது தான் முக்கியம்.
தலைவரே, நம்ம ஸ்டாலின் 4 வருஷமாக நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகாமல் புறக்கணித்தார். அதுக்கு என்ன காரணங்கள் சொன்னார் என்றால், அவங்க வந்து பாஜக மோடி நமக்கு வந்து இது நிதி தரலை, கல்விக்கான நிதி அதனால நான் போகலைன்னு சொன்ன ஆள் இப்போ வந்து அவரோட மகனோட ஃப்ரெண்ட்ஸோட நிறுவனங்களில் ரைடு நடந்த உடனே அடுத்த நாள் போய் மோடி கிட்ட போய் நின்று தனியாக சந்திக்க டைம் எல்லாம் கேட்டு சந்தித்து முடித்து கொண்டார். ஸோ இதுக்கு திடீர் சந்திப்புக்கு காரணம் என்ன?
அதாவதுங்க, நம்மளுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, நம்மளுக்கு பிரதமர் வந்து மோடி. மோடி தலைமையில் வந்து நிதி ஆயோக் கூட்டம் நடத்த போகும்போது நம்ம வந்து தனிநாடு கிடையாது, தமிழ்நாடு ஒரு தனிநாடு கிடையாது, எல்லாம் கூட்டாட்சியில் தான் இருக்கோம். அந்த கூட்டாட்சிக்கு அவங்க துரோகம் செய்கிறாங்கிறது அது வேறு விஷயம். அவங்க கூப்பிட போகும்போது நம்மளுடைய கருத்துக்களை சொல்ல போய் தான் ஆகணும். நம்ம வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொன்னால் எந்த பிரச்சனைக்கும் தீர்வு வராது. அதனால் அங்கே போய் நம்மளுடைய கருத்தை தெரிவிக்கிறதுனாலையே ஒரு மனிதர்களுடைய ஆட்சியில் கொள்கையில் வேறுபாடு இருந்தாலும் மனிதர்களில் ஒரு சகோதர தத்துவம் இருக்கணுங்கிறதுக்காக அவர் கை கொடுக்கறது, அவரோட போட்டா பிடிக்கிறது, பேசுகிறது, அதெல்லாம் ஒரு தவறாக எடுத்துக்கிட முடியாது. அவங்க கொள்கையில் இவங்க இன்வால்வ் ஆனால் தான் நம்ம கேட்கலாம். அதுக்காக வந்து நம்மளுடைய மாநிலத்தில் உடைய உரிமையை வந்து பெறுறதுக்காக நம்ம டில்லிக்கு தான் போகணுங்கிற அவசியம் ஏற்பட்டால் போய் தான் ஆகணும். அதுக்காக நம்ம மாநிலத்துடைய தன்மானத்தை, மாநிலத்துடைய வந்து ஒரு கொள்கையை நம்ம அடமானம் வைக்க போகிறதில்ல. அதுக்காக எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, ஒரு ஒருங்கிணைத்து செயல்படணும். எப்படி இந்த பாகிஸ்தான் இந்தியா சண்டையில் வந்து எல்லா கட்சியும் ஒருங்கிணைந்து நம்ம ஆதரவு கொடுத்தோமோ, அது மாதிரி நம்ம மாநிலத்துக்குடைய நலனுக்காக நம்ம ஒருங்கிணைந்து தான் செயல்பட வேண்டிய இருக்குது. நம்மளுக்கு இப்போ தரக்கூடிய அந்த நிதியை தந்துட்டாங்கன்னு சொன்னால் பல்வேறு நலத்திட்டங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்மளுக்கு வந்து நிர்பந்தம் பண்ணி இது செய்தால் தான் அதை செய்தால் தான் நான் வந்து நிதி தருவேன்னு சொல்கிறது அது வந்து துரதிருஷ்டவசம். அது ஒரு நல்ல ஆட்சிக்கு வந்து உகந்தது அல்ல. அதனால் வந்து இது போன்ற நடவடிக்கைகளெல்லாம் மத்திய அரசு மாற்றிக்கொண்டு அனைத்து மாநிலங்களையும் ஒரு தாய் மக்களை நினைக்கணும். தமிழ்நாட்டை தனியாக நினைக்கிறது வந்து ஆரோக்கியமானது இல்லை. இது மாதிரி ஒருதலை பட்சம் நினச்சதுனால தான் இலங்கையில் வந்து தனி இலங்கைட்டு போராடினாங்க. அந்த சூழ்நிலை உருவாகாமல் வந்து மத்திய அரசு பார்த்துக்கிடணும். ரெண்டாவது வந்து இந்த ரைடுங்கிறது இப்போ தான் நடக்குதுன்னு சொல்ல முடியாது. ரைடு வந்து அவங்களுக்கு எப்போவெல்லாம் தேவைப்படுதோ, எப்போவெல்லாம் மிரட்டணுமோ அந்த என்ஐஏ இது மாதிரி இடி இதெல்லாம் வந்து அவங்க ஒரு என்ன சொல்கிறது, கூலிப்படை மாதிரி வச்சு பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே ரைடு பண்ணுறா இருந்தால் இன்றைக்கி அதிகமான அரசியல்வாதி பிஜேபி இருக்கட்டும், மற்ற மற்ற கட்சியாக இருக்கட்டும், எல்லாத்தையும் கோடிக்கணக்கில் குமிஞ்சிருக்கு, ஒளிஞ்சிருக்கு. அதுக்கு உதாரணமாக பாருங்கள், ஒரு நாட்டுடைய நீதிபதி வீட்டிலேயே பல ஆயிரம் கோடி எரிச்சிருக்காங்க. அதை மக்களுக்கு கொடுத்துருந்தா எத்தனையோ பேர் ஏழை மக்கள் பயனடைஞ்சிருப்பாங்க. வேஸ்ட்டாக போட்டு எரிச்சிட்டாங்க, பல கோடி ரூபா மாட்டியிருக்கு. அவங்க மேலே ஒரு எஃப்ஐஆர் கூட பதிவு பண்ணலை. அதனால் எல்லாருமே திருடங்கத்தான், சொல்லப்போனால் மக்கள் குருடங்கத்தான், அந்த கதையாக போட்டுக்கிட்டு இருக்கு. இறைவன் நாடினா விரைவில் வந்து எல்லாம் மாறும்.
தலைவரே, உங்கள் பதில் மக்களுக்கு புரிந்தால் சரி. எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது மோடியை சந்திக்கும் போது மோடியின் அடிமை எடப்பாடி என்று சொன்ன நமது உடன்பிறப்புகள், நமது திமுக ஆதரவாளர்கள் இப்போது மட்டும் எவ்வாறு பேசுகிறார்கள்?
அதாவது அரசியல் ஒரு குரங்குன்னு சொல்லுவாங்க. எப்படி கட்சி தவறாங்களோ அது பாரு நாக்கில் எது வேண்டுமானாலும் பேசுவாங்க. போய் எடப்பாடி போய் மோடியை சந்திச்சதுனால அவர் அடிமை, இப்போ மு க ஸ்டாலின் போய் சந்திச்சதுனால மு க ஸ்டாலின் அடிமை. மனுஷனுக்கு மனுஷன் யாரும் அடிமை கிடையாதுங்க, இறைவனுக்கு தான் எல்லாம் அடிமை. ஒரு நம்மளுடைய மாநிலத்துடைய நலனுக்காக, மாநிலத்துடைய நிதியை பெறுறதுக்காக போய் சந்திக்கிறதுல என்னை பொறுத்தளவுக்கு தவறு இல்லை. அதுக்காக நான் வந்து மோடி கட்சியை, நான் பிஜேபியே கிடையாது. நெற்றிக்கண் திறப்பின்னு குற்றம் குற்றமே, நல்லது செஞ்சால் பாராட்டுவோம், கெட்டது செஞ்சால் விமர்சனம் பண்ணுவோம், அவ்வளோதான். மற்றபடி என்னை பொறுத்தளவுக்கு இப்போ உள்ள தலைவர்கள், இப்போ உள்ள கட்சிகள் எல்லாம் சுயநலம்தான். பொதுநலம் உள்ள கட்சிகள் தலைவர்கள்லாம் வந்து ஏதோ 1-2 பேர் தான் இருக்கிறாங்க. மற்றபடி அவங்கவுங்க உள்நோக்கம், அவங்கவுங்க அந்தரங்கத்தில் உள்ள பிரச்சனைகள் நம்மளுக்கு முழுமையாக தெரியாமல் நம்ம பேசக்கூடாது.
தலைவரே, நான் கேட்ட கொஸ்டினை நீங்கள் உள்வாங்கவில்லை. நான் கேட்டது 4 வருடமாக புறக்கணித்த முதல்வர் இந்த வருடம் ஏன் புறக்கணிக்கவில்லை? இதற்கான விளக்கம் தான் நான் கேட்டது.
ஏங்க, 4 வருடம் வந்து புறக்கணிச்சாருன்னு சொன்னால் எப்படி கொடுத்துருவாங்க கொடுத்துருவாங்கன்னு பொறுத்திருப்பார். பொறுத்தது போதும், பொங்கி எழுகிறத விட போய் பூமாலையை கொடுத்துட்டு பெற வேண்டியதை பெற்று வந்துடலாம் கூட யோசிச்சிருக்கலாம். அதுக்காக வந்து 4 வருஷமாக கொடுக்கல, என்ன ஒரு வருஷம்தான் இருக்குது, எப்படியாச்சும் இந்த ஒரு வருஷத்துக்குள்ளாச்சும் நம்மளாச்சும் விட்டு கொடுப்போம், வீம்பு பண்ணி நம்ம மாநிலத்தை நம்ம வஞ்சிக்கக்கூடாதுன்னு சொல்லி மு க ஸ்டாலின் முடிவு எடுத்து போயிருக்கலாம். அதெல்லாம் வந்து 4 வருஷமாக ஏன் போகல, இப்போ போனார்ல, அது சந்தோஷப்படுங்க. அவ்வளோ.